திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 6வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். மானேனி நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலுமே நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, மானை போன்ற அழகிய நடையை கொண்ட பெண்ணே, உங்களை நானே அதிகாலையில் எழுப்புவேன் என்று நேற்று நீ எங்களுக்கு உறுதி கூறினாய். ஆனால் மாறாக நாங்கள் வந்து உன்னை எழுப்பும் வரை இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் உறுதி போன திசை எங்கே? நீ வாக்கு தவறியதால் உனக்கு வெட்கமில்லையா? எங்களுக்கு விடிந்து விட்டது, உனக்கு இன்னமும் பொழுது புலரவில்லையா? வானவரும் மன்னவரும் 14 லோகங்களைச் சேர்ந்தவரும் சேர முடியாத பெருமை கொண்ட நம் ஈசனின் திருவடிகளை புகழ்ந்து பாடும் எங்களுக்கு இன்னமும் பதில் சொல்லாமல் இருப்பது ஏன்? ஞான வடிவாம் நம் ஈசனை எண்ணி ஊன் உருகாமல் இருக்க, கண்ணில் நீர் வடிய ஈசனை பாடாமலிருக்க உன்னால் மட்டுமே முடியும், எங்களால் முடியாது. விரைவாக எழுந்து வா, சகலருக்கும் தலைவனான நம் ஈசனை பாட வேண்டும், சீக்கிரம் வா என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இப்பாடலில் வரும் ஊனே உருகாய் என்ற சொல் சிந்தனைக்குரியது. அதாவது மெய்யடியார்கள் இறைவன் புகழை கேட்டதும் மனம் குழையும், நாவெழாமல் சொற்குழறும், உடல் உருகி கண்ணீர் வெளிப்படும். இவையெல்லாம் இல்லாமல் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று பக்குவப்படாத ஆன்மாவை பக்குவப்பட்ட ஆன்மா உணர்த்துவதாக இவ்வடிகள் அமைந்துள்ளது. அன்பர்கள் இப்பாடலை இசை வடிவில் கேட்டு இன்புறுக. திருச்சிற்றம்பலம்.
மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய், போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.